இது சேடப்பட்டி பக்கத்தில் உப்பலத்தன்ற கிராமம். இங்கே வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு கேட்டகோட சோலார் சிஸ்டம் வந்துட்டு நிறையா யூடியூப் சேனலில் நிறையா பார்த்தேன். ஸோ வந்துட்டு அவங்க நிறையா வந்துட்டு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணாங்க. ஸோ அவங்க கூப்பிட்டு நான் ஒரு ஐநூறு அடி போர் போட்டதில் சோலார் வைக்கணும்னு சொல்லி சொன்னேன். ஒரு அஞ்சு ஹெச்பி போர்வெல் வந்துட்டு மோட்ரு வந்துட்டு செட் பண்ணியிருக்காங்க. பரவாயில்ல, நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரேட்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக நம்ம நமக்கு ஓரளவுக்கு ஃபார்மருக்கு ஒரு சப்போர்ட்டிவாக வராங்க. அதே மாதிரி இங்கே வேலை செய்கிற டீம் நம்ம என்ன எந்த மாதிரி கேட்குறோமோ அதில் ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் இதை பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொல்கிற போது அதுவும் பண்ணி தராங்க, நல்லபடியாக பண்ணி தராங்க. நல்லா இருக்கு, நல்லா வெயில் நல்லா பரவாயில்ல, ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதனால் வந்துட்டு எனக்கு கரண்ட்டு கிடைக்கலன்னு சொல்லி ஒரு வருஷமாக நானும் முயற்சி பண்ணி பார்த்தேன். அதுக்கு உண்டான ஈஸியாக இருந்துச்சு. ரொம்ப.